இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் domovoi. பொதுவா அர்பன் லெஜண்ட் அப்படின்னாலே அது ஸ்கேரியான ஒரு ஈவில் என்டிட்டினே சொல்லுவாங்க. ஆனா டோமோவாய்ன்னு சொல்லப்படுற அர்பன் லெஜண்ட் ரொம்பவே சூப்பர் நேச்சுரல் பவர் கொண்ட ஒரு ஏஞ்சல்னே சொல்லலாம். இந்த domovoi வீட்டில் தான் ஸ்டே பண்ணுமா. அது மட்டும் இல்லாம வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸை இது ரொம்பவே பாதுகாக்கிறதாகவும் சொல்றாங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கோ இல்லைனா பெட்ஸ்க்கோ எதனா ஆபத்து வந்துச்சு அப்படின்னா இந்த டோமோவாய்ன்னு சொல்லப்படுற சூப்பர் கிரியேச்சர் அதோட பவரை யூஸ் பண்ணி அவங்கள சேவ் பண்றதாகவும் சொல்லப்படுது. இந்த domovoi பார்க்கறதுக்கு ரொம்ப குட்டியா தாடியோட காட்சி அளிக்குமா. அது மட்டும் இல்லாம இந்த domovoi பல தலைமுறைகளா ஒரு வீட்டில் ஸ்டே பண்ணுச்சு அப்படின்னா அந்த ஃபேமிலியில இருக்கிற ஒரு மெம்பர் வாழ்ந்து இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்கள மாதிரியே இருக்கும்னு சொல்றாங்க. இந்த டோமோவாய்ன்னு சொல்லப்படுற கிரியேச்சரை நம்ம டைரக்டா பார்க்க முடியாதான். ஆனா வீட்டில் இதோட பிரசன்ஸை உணர முடியும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நைட் டைம்ல இந்த domovoi பெட்ஸ் கூட ப்ளே பண்ணுமா. இதோட பிரசன்ஸை எப்படி உணரலாம் அப்படின்னா நைட்டு தூங்கும் பொழுது அந்த domovoi அவங்களோட காலை தொடுமா. அப்படி தொட்டுச்சுன்னா அது நம்ம வீட்டில் நம்ம கூடவே இருக்குன்னு அர்த்தமா. இந்த டோமோவாய்க்கு ஒரு சில விஷயங்கள்லாம் பிடிக்காதான். வீடை சுத்தமாக வச்சுக்கலனாலும் அந்த வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் லேசியாக இருந்தாங்க அப்படின்னா இந்த டோமோவாய்க்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி யாருன்னா இருந்தாங்க அப்படின்னா இந்த domovoi அவங்களுக்கு நல்லது செய்யறதை தவிர்த்துட்டு கெட்டதை செய்ய ஆரம்பிக்குமா. அதாவது அவங்கள ஒழுங்கா ப்ரீத் பண்ண விடாதான் அவங்க வீட்டில் இருக்கிற திங்ஸையும் ஒன்று ஒன்றா உடைக்க ஆரம்பிக்குமா. இந்த டோமோவாயை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா கிச்சனில் பாலும் பிரெட்டும் வைப்பாங்களாம். ஒரு சில பேர் இந்த டோமோவாய்க்கு புகையிலைனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற ஒரு ரீசன்னால கிச்சனில் புகையிலையையும் நைட் டைம் வைப்பாங்களாம். இப்படி வைக்கிறதுனால அந்த domovoi ரொம்பவே சந்தோஷப்படுறதாகவும் நம்புறாங்க. அந்த வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் எங்கேயாவது லாங் டிராவல் போனாங்க அப்படின்னா வெளியே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹாலில் நின்று சைலண்ட்டாக இருப்பாங்களாம். இது அந்த டோமோவாய்க்கு சொல்லப்படுற ஒரு குட் பைனும் சொல்றாங்க. அப்படி இல்லாம ஒரு சில பேர் வீட்டை காலி பண்ணி போற மாதிரி இருந்தா ஒரு ஷூவை வாங்கி வீட்டை காலி பண்றதுக்கு முன்னாடி ஹாலில் வச்சிருவாங்களாம். கொஞ்ச நாள் அந்த ஷூ அப்படியே இருக்குமா. அதுக்கப்புறம் வீட்டை காலி பண்ணி புது வீட்டுக்கு போகும்போது அந்த ஷூவை எடுத்துட்டு போயிடுவாங்களாம். இப்படி பண்றதுனால டோமோவாயை பழைய வீட்டுல இருந்து புது வீட்டுக்கு கூட்டிட்டு போற மாதிரியும் ஒரு ஃபீல் கிடைக்கிறதா நம்புறாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே domovoi ரஷ்யால தான் ரொம்ப ஃபேமஸான ஒரு கிரியேச்சரா பார்க்கப்பட்டுட்டு வருது. இப்பயும் ரஷ்யால இருக்கிற நிறைய ரூரல் ஏரியாஸ்ல இந்த domovoi அப்படின்ற ஒரு கிரியேச்சர் உண்மையா இருக்கிறதாகவும் நம்புறாங்க. டோமோவாய்ன்னு சொல்லப்படுற ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் கொண்ட ஒரு கிரியேச்சர் உண்மையாகவே இருந்துச்சா அப்படின்றது தெரியல.
ஆனால் இதுக்கு பின்னாடி சொல்லப்படுற கதைகள் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னே சொல்லலாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.